விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் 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 நல்லா தெரியுது, வீக்கெண்ட் முடிஞ்சிருச்சு, ஒரு வாரம் முடிஞ்சிருச்சு, இன்னொரு வாரம் ஆரம்பிக்குது. வார வாரம் ஒரு ஆர வாரம் சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் vara rasi palan. இந்த வாரம் சந்திரன் எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், என்னையிலேருந்து என்னைக்கு வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார், அவர் யார் யாரெல்லாம் கடந்து வர போறார், யார் யாரெல்லாம் சந்திக்க போறார், இந்த சந்திப்பு எனக்கு எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்கக்கூடிய நம்ம நேயர்களுக்கு சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் vara rasi palan ஏழாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தொடங்கி பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான vara rasi palan. சந்திரன் இந்த வாரம் கடகராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு கன்னி ராசி வரைக்கும், கக க இது கடகம் முதல் கன்னி வரை அப்படின்னு ஒரு பொடை போடலான்னா பாருங்களேன். கடக ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு கன்னி ராசியில தன்னோட சஞ்சாரத்தை சந்திர பகவான் இந்த வாரம் முடிக்கிறார். அப்போ சுக்கிரனை கடந்து வர்றார், சூரியனை கடந்து வர்றார், பிரதம திதியிலிருந்து அவர் வெளியில வர்றார். அதுவே ரொம்ப சிறப்பான அம்சம். ஆனா பாருங்க, கன்னி ராசியில வீட்டு இருக்க கேது பகவானை சந்திரன் கடக்கிற வரைக்குமே சின்ன சின்ன மன சஞ்சலங்கள், மூடு ஸ்விங், ஒரு மனதினுடைய சுருங்கிய மனோநிலை. அப்போ சந்திரன் மனசு மனோகாரகன், மனசு என்ன சொல்லுது, கேது பின்தங்கிய மனதின் சுருங்கிய நிலை, ஆசைல்லாம் வேணாம், செலவெல்லாம் வேண்டாம், விரயம்லாம் வேண்டாம், இருக்கிறத வச்சுட்டே அப்போ பிரம்மாண்டம் இல்லாம எளிமையான முறையில வாழ்க்கை அப்படின்னு. இப்போ வாங்கின பக்கம் நல்லபடியா கொடுக்கறதும், கொடுத்த பக்கம் நல்லா வாங்குறதும், ஒரு வரவு செலவு ஒரு ரொட்டேஷன் அப்படிங்கிறத சீராக செய்ய வேண்டிய அமைப்பு எல்லா ராசி நேயர்களுக்கும் உண்டு. அப்போ இந்தியா உலகக்கோப்பையை வென்று அடடடடா நம்ம கனவெல்லாம் நிறைவேற்றிட்டாங்க சார், நம்ம ஆசையெல்லாம் நிறை இன்னும் ஆட்டம் சுவாரஸ்யமா பும்ராவோட பந்து வீச்சாகட்டும், ரோஹித் சர்மாவோட அதிரடி ஆட்டமாகட்டும், கோலி ஏன் கோலி கிங் கோலி அப்படிங்கிற பேர்லாம் வந்துச்சு அப்படின்னு. போன வாரம் சந்திரன் குருவை கடந்து வந்தார். அப்போ அந்த குருவை கடக்கிறப்பவே கஜகேசரி யோகம் வேலை செய்யணும், பிரமாதமான அளவுல அது வேலை செஞ்சிருச்சு. சவுத் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவுடன் ஆட்டம் என்ன சுவாரஸ்யம், நம்ம நேயர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாவே இருந்திருக்கும். இந்த வாரமும் அதே போலவே நல்ல ட்ரீட் தரக்கூடிய வாரம் தான். ஆனா பாருங்க, சின்ன சஞ்சலம், மூடு ஸ்விங், ஒரு மூடு டிப்ரெஷன், அன்புக்குரிய துணை கிட்ட ஒரு சின்ன ஒரு காரசாரமான வாத விவாதங்கள், உடல் அயர்ந்து அசந்து, சார் ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு சார், முதுகு வலிக்குது, கழுத்து வலிக்குது, பேக் பெயின் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சில வலிகளை கடந்து வர வேண்டிய அமைப்பு. சந்திரனுக்கே வலிக்குது கேதுவை கிடக்கிறப்ப, அப்ப நமக்கு வலிக்காதா? சந்திரன் என்ன அனுபவிக்கிறாரோ அதெல்லாம் நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த வாரம் ஆரம்பிக்கிறப்ப வீண யோகத்துல ஆரம்பிச்சு வீண யோகத்துல ஆரம்பிச்சு சாதாரண ஒரு யோகத்திலேயே முடிக்கிறாங்க. அப்போ ஆரம்பிக்கும் பொழுது மிக தெளிவான சிந்தனைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இந்த வாரம் முடிகிறப்ப கொஞ்சம் செலவை இறுக்கி பிடிக்கிறதும் சுருக்கிறதும், இந்த மிச்சம் மீதி சொச்சம் இந்த கணக்கெல்லாம் பார்க்கறதும், ரெண்டு மூணு அக்கௌண்ட்ல இருக்க பணத்தெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாமா, இருக்கிறத வச்சுட்டே பார்த்துக்கலாமா, ரொம்ப பெருசாலாம் போக வேண்டாம், பறக்கிறதுக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு நம்ம நேயர்களுக்காக இருக்கும். பங்கு வர்த்தகத்தை பொறுத்தவரையிலும் மிதமான லாபம் அப்படிங்கிறது சீராக வர வேண்டிய அமைப்பு. கேதுவை சந்திரன் கடக்கிற வரைக்குமே பெரிய அளவுக்கு டே ட்ரேடிங் கூடலாம் இன்வால்வ் ஆக வேண்டாம். ஆகா ஓகோன்னு சந்தை உயரும் அப்படின்லாம் நினைக்க வேணாம். ரொம்ப சன்னமான கணிசமான லாபம் கிடைக்கும் போதே போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி கல்வி நிலையங்கள், படிப்பு, யூனிஃபார்ம் சர்வீசஸ் இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்திகள். ஆனால் கொஞ்சம் டென்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். சந்திரன் கேதுவை கடக்கிற வரைக்குமே எல்லாத்துக்குமே இந்த டென்ஷன் இருக்கும். இன்னொன்று, சுக்கிரன் சந்திரனோட சேர்க்கை. சார் இது என்ன சார் சொல்லுது, இந்த சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்தா அப்படி என்ன, ரெண்டு பேரும் கடகராசியில சேர்றாங்களே, அது சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய வீடே, அப்போ புனர்பூசம் பூசம் ஆயுள்ய நட்சத்திரத்தை அவர் கடப்பாரே, இதுல சுக்கிரன் வேற இருக்காரே, இவங்களுக்கெல்லாம் பண வரவு இந்த மூணு நட்சத்திரத்துல இருப்பவங்களுக்கும் கடகராசியில இருப்பவர்களுக்கு பண வரவு, அமௌண்ட் ஹாஸ் பின் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ், ஒரு லோன் அமௌண்ட் வரதோ ஒரு கடன் உதவித்தொகை கேட்டு பெறுவதோ பெரிய அளவுக்கு ஆதாயம் தர வேண்டிய அமைப்பு. கலைத்துறை, கடகராசி, கன்னிராசி இதெல்லாம் க க க அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு. அப்போ யூடியூபர்ஸ், கலைத்துறை, மீடியா, பத்திரிகை, அது பிரிண்ட் மீடியாவாகட்டும் இல்லை சோஷியல் மீடியாவாகட்டும் இல்லை ஒரு ஒரு வீடியோ மீடியாவாகட்டும், பெரிய சந்தோஷமான செய்திகள், நல்ல பிரயாணங்கள், ஏசி வாகன பிரயாணங்கள் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. வட்டமா உட்காந்து ஒன்னா சேர்ந்து ஒரு விருந்தை ஒரு கட்டு கட்டுறதும் இனிப்பு பொருட்களை பரிமாறிக்கிறதும் பெரிய அளவுக்கு சந்தோஷங்கிறது உங்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் கடகராசியிலிருந்து கன்னி ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும்? கார்த்திக் சார், இந்த அஷ்டமி நவமி பிரதம பாட்டியம்மா இதெல்லாம் பத்தி ஒன்றும் சொல்லலையே. இந்த வாரத்துல பிரதம பாட்டியம் ஒன்றும் கிடையாது. சனிக்கிழமை அன்னைக்கு அஷ்டமி பிற்பகல் இரண்டு மணி பதிமூன்று நிமிடங்களுக்கு அப்புறமேல் வந்துடுது. நீங்க ஏதாவது நல்ல காரியம் பண்ணணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா சனிக்கிழமை பிற்பகல் ரெண்டு மணி பதிமூன்று நிமிடங்களுக்கு முன்னாடி பண்றது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இது தேய்பிரையில வர அஷ்டமி கிடையாது, வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி. இப்படி திதியை புரிஞ்சுக்கணும். இப்படி திதி என்ன, நாள் என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், இதெல்லாம் பார்த்து வாழக்கூடிய வாழ்க்கை பஞ்சாங்க பிரகடனம்னும், இதை சொல்றத பஞ்சாங்க சிரவணம்னும், இந்த பஞ்சாங்கம் கேட்பதும் புண்ணியம், இந்த பஞ்சாங்கம் சொல்வதும் புண்ணியம்னு நம்ம நேயர்களுக்கு அத்தனை புண்ணியம் கிடைக்கும். இந்த பஞ்சாங்கத்தை கேட்கிறப்போ எனக்கும் கொஞ்சம் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு பஞ்சாங்க சிரவணத்துல இதை சொல்லப்படுது அப்படிங்கிறத சொல்லி, அப்போ இந்த வாரம் சார் என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்கலாம். இந்த பஞ்சாங்கத்தை படிக்கிறதும் கேட்கறதுமே ரொம்ப பெரிய பரிகாரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சிவ ஆலயங்கள்ல வழிபாடுகள் செய்யறது, ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரம் தினந்தோறும் கேட்கிறதுமே இந்த வாரத்துல உத்தமமான பலன்களை தரும். முடிந்தால் சிவ ஆலயங்கள்ல மூன்று முறை மெதுவாக வலம் வருவதும், திருநீரு, வில்வம் இது போன்ற பொருட்கள் சமர்ப்பணம் செய்வது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். இப்படி சந்திரன் கடகராசிலிருந்து கன்னிராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறாரே, அப்போ என்ன பரிகாரம்னு கேட்டுட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நான் சொன்னா கேட்கணும், நான் சொன்னா நிக்கணும், நான் சொன்னா நடக்கணும், நான் சொன்னாதான் குனியணும். அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும். அதிகாரம் பண்ற நீங்க தான் அரவணைத்து நிறைய காரியங்கள் செஞ்சு கொடுப்பீங்க. நல்ல வழிகாட்டுதல் அப்படிங்கிறது இருக்கும். எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்கக்கூடிய ஒரு டைம் பீரியட். அப்போ உங்களை பார்த்தோன்னே எதிரிகள்லாம் டர்ஜ் ஆயிடும்னா பாருங்களேன். அப்போ மிகப்பெரிய சவால்களை காரியங்களை எதிர்கொள்ள வேண்டிய அமைப்பு. அப்போ மலை போல இருக்க கா டாஸ்க் டாஸ்கையும் உடைச்சு தூள் தூள் ஆக்கி, யாருப்பா நான் தான்ப்பா மேஷராசி அப்படின்னு கதவை தட்ட வேண்டிய தருணங்கள். சிங்கத்தோட தலையை சீப்பாலவே வாரிடுவீங்கன்னா பாருங்களேன். அப்போ சிங்கத்தை சிங்கத்தோட குகையிலேயே கர்ஜித்து சந்திக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். பெரிய அளவுக்கு புகழ், பெருமை, கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் கை கொடுக்க வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். இந்த ரோஹித் சர்மா, மிஷல் ஸ்டார்க்கை என்ன அடி, அந்த மாதிரி எதிரி அடிப்பீங்கன்னா பாருங்களேன். அப்ப man of the match, man of the series, man of the டோர்னமெண்ட்லாம் உங்களுக்கு தான். உங்கள் உங்க உங்க வழிகாட்டுதல் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இன்ஸ்பைரிங்கா எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு கைதட்டி எதிரி ஸ்தம்பித்து போகக்கூடிய அளவுக்கான அமைப்புனா பாருங்களேன். அப்போ நல்ல நல்ல டேலண்ட் இந்த வாரத்துல வெளிப்படும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த வெஸ்ட் இண்டீஸ் டீம் மாதிரி ஆயிப்போச்சு நம்ம நிலைமை. பக்கா பவர்ஃபுல்லான டீமு, பக்கா பவர் பேக்கான டீமு, நாங்க தான் டோர்னமெண்ட்டே நடத்தணும் அப்படிங்கிற. ஆனா பாருங்க, ஒரு சின்ன தடுமாற்றம், ஒரே ஒரு ஃபிளாப்பு, ஒரே ஒரு ஃபெயிலியர். ஆமாங்க, அதை மட்டும் கொஞ்சம் சரி செஞ்சிருந்தோம்னா நல்லா இருந்திருந்திருக்குமே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். மேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ஜூலைல வருதுன்னா பாத்துக்கோங்க. கல்வி கட்டணத்தினுடைய பாரம், கல்விக்காக கடன் கொடுத்து பெற வேண்டிய ஒரு அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். குடுக்கல் வாங்கல்ல உங்களை மாதிரி ஒரு கில்லாடியை அடிச்சிக்கவே முடியாது. ரொட்டேஷன் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறது, மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறது, மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போடுறது, திருப்பி வாரி வலிச்சு வீட்டில் போடுறதுன்னா பாருங்களேன். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்தா அது குடும்ப உறவுகளிடையே மகிழ்ச்சி, மரியாதை இதெல்லாம் தொடர்ந்து காணப்படும். இந்த வாரம் ஆரம்பிக்கும் போது லைட்டாக டல் அடிக்கும், ஆனால் போக போக கொஞ்சம் பிக்கப் ஆகிடும். நல்ல டேலண்ட் தான், நல்ல பிரில்லியன்ஸ் தான், நல்ல ஷார்ப்னஸ் தான், கான்சன்ட்ரேஷன் பவர்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் பாருங்க, வெஸ்ட் இண்டீஸ் டீம் மாதிரி வெளியில நிற்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறத வச்சு ஒரு சின்ன ஃப்ளாப், ஒரு ஃபெயிலியர், ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. அந்த தடுமாற்றத்தை கடந்து வர வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒன்று, பழி வாங்குறேன்னு நிற்கக்கூடாது, போட்டி போடுறேன்னு நிற்கக்கூடாது. போட்டி போட்டால் வேஷ்டியை வந்து போயிடும். உங்களுக்கு வந்தது உங்களுக்குன்னு இருந்தீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக பச்சை கொடி, கரும்பச்சையின் நிறம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சொல்றது தான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன், மாத்திலாம் பண்ண மாட்டேன். என்கிட்ட இதுக்கு மேல எக்ஸ்ட்ரா கேட்கக்கூடாது. அது என்ன, எப்பவே எப்போ பார்த்தாலும் என்னையவே எக்ஸ்ட்ரா கேட்கறது, என்கிட்டயே எக்ஸ்ட்ரா சொல்றது, என்னையவே வேலை சொல்றது, என் பேர் தான் ஈஸியா இருக்குன்னு கூப்பிட்டுறீங்க அப்படின்னு என்னையே ஈஸியா கூப்பிட்டுறீங்கிற நிலை மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். என்னை பார்த்தா என்ன இழிச்சவ என்ன எழுதி ஒட்டியிருக்கா, நான் எப்பேற்பட்ட ஆளு, நான் யாரு, எனக்கே எதுவும் தெரியலையே அப்படின்னு. தெரியலங்கிறதுனால தானே ஒரு ஜோசியரையே கேட்குறோம், தெரியலங்கிறதுனால தானே ஒரு ராசி பலன் நிகழ்ச்சியே பார்க்குறோம். தெரியலங்கிறத தெரியலன்னு ஒத்துக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு இதுவே ரொம்ப பெரிய டேலண்ட்னு வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட இருக்க டேலண்டே போதுமானது. நேரங்காலம் கை கொடுக்குற வரைக்கும் உங்க கையை பின்னுக்கே கட்டி வச்சிருங்க, முன்னாடி கொடுத்துடாதீங்க. சந்திரன் கேதுவை கிடக்கிற வரைக்கும் நிறைய மனசஞ்சலங்கள், தடுமாற்றங்கள், ஏமாற்றங்கள், டிசப்பாயின்மெண்ட்ஸ், கொஞ்சம் தள்ளி போய் காரியம் முடிய வேண்டிய ஒரு அமைப்பு. இந்த பாதி கிணறு தாண்டிட்டேன், மீதி கிணறு இந்த பாதி முடிச்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் தூரம், இந்த கொஞ்சம் சமாளிச்சிட்டேன், இன்னும் கொஞ்சம், நான் கொஞ்சம் தூக்குறேன், முருகன் கொஞ்சம் தூக்கி தருவாரா அப்படின்னு கேட்க வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. இவ்வளோ டென்ஷனுக்கு நடுவில் எப்படி ஒரு லைஃப் இல்லை. இந்த டென்ஷன் சரியாகணும் அப்படின்னா ஒரு டம்ளர் காஃபி, ப்ரௌன் கலர், அந்த ப்ரௌன் கலர் காஃபியின் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக மிதுனராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்து உங்க வா ராசியில தான் சந்திரன் இந்த வாரம் சஞ்சாரத்தை ஆரம்பிக்க போறார். அப்போ நீர்நிலைகள், பிரயாணங்கள், கடல் கடந்த வாய்ப்புகள், நல்ல ஜில்லுன்னு இருக்கக்கூடிய தருணங்கள், ஜில்லுன்னு இருக்கக்கூடிய தேசங்கள், குளிர்ந்த தேசங்கள், குளிர் பானங்கள், இந்த ஐஸ் கட்டி ஜில்லுன்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு உங்களை லைட்டா அட்டாக் பண்ணும். இந்த ஜில்லுன்னு இருக்கிறத அட்டாக் பண்ணால் என்ன பண்ணும், இழுத்து போத்திக்கணும். அப்ப நல்ல தூக்கம் வந்துடும், நல்ல உறக்கம் இந்த வாரம் வருவதற்கான தருணம். அதே மாதிரி இந்த ப்ரூஃப் பார்க்கறது, இந்த வெரிஃபை பண்றது, நான் இதை பண்ணிட்டேன், இது கரெக்டானு மட்டும் செக் பண்ணுங்களேன் அப்படிங்கிறது, விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு வாரமாக கடகராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த கால்குலேஷன், மேத்தமேட்டிக்ஸு, வரவு செலவு எழுதி பார்த்தே தீரணும். ஐயோ அஞ்சு ரூபா செலவு பண்ணிட்டேன்ல, அதை கணக்கு எழுதணும்னு சொல்லக்கூடிய, கணக்கு எழுதணும்னு கணக்கை சரி பார்க்கணும்னு துடிக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு கணக்கு பலித்தமாகும். ஓரளவுக்கு திருப்தியான முறையில வரவு செலவு அப்படிங்கிறதுக்கும் குடுக்கல் வாங்கல் மகிழ்ச்சிகரமா நடக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. கெட்டிக்காரத்தனமான பலன்கள். அதே மாதிரி இந்த போட்டா போட்டி, பேட்டி இது போன்ற விஷயங்கள்லாம் பெரிய அளவு இருக்கும். வாழ்க்கையோட ஒரு பகுதியே போயிடுச்சு, தொகுதி என்னையா தொகுதி, அதான் அது கிடக்குது போய்யா அப்படின்னு வரவு செலவை சீராக பார்க்க வேண்டிய ஒரு தருணம். கண்ட விஷயத்தெல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்காம தெளிவான ஒரு நிலை அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வெண்மையின் நிறம், அந்த சந்திர பகவானின் நிறம், ஐஸ்கட்டியின் நிறம், வெள்ளை கலர் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக அந்த வெண்ணிலவின் நிறம் இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்து எடுத்தோம் கவுத்தோன்னு மட்டும் இந்த வாரத்துல முடிவெடுக்கக்கூடாது. அட வந்தா வருது வராட்டி போகுது அப்படின்னு இங்கிலாந்து டீம் மாதிரி சொல்லக்கூடாது. சில இடங்கள்ல எங்க குனியணுமோ அங்க குனியணும், எங்க நிமிரணுமோ அங்க நிமிரணும். ஒருவேளை அந்த ஸ்பின்னருக்கு பவுலிங் மொயின் அலிக்கு கொடுத்துருந்தா கொஞ்சம் இந்தியா கஷ்டப்பட்டிருக்குமோன்னு முடிஞ்சதுக்கு அப்புறம் யோசிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி முடிஞ்சதுக்கு அப்புறம் சிம்மராசி நேயர்களே யோசிக்க கூடாது. எந்த காரியமுமே முன்கூட்டி யோசிக்கணும், நடந்ததுக்கு அப்புறமேல அதை பத்தி பேசிக்க கூடாது, விமர்சனங்கள் கூடாது. இங்கிலாந்து டீம் மாதிரி கொஞ்சம் ஆயிப்போச்சு சார், ஏதோ கொஞ்சம் செமி வரைக்கும் டஃப் கொடுத்தோங்கிற பேர் இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. பேர் என்னவோ பெத்த பேர் தான், பேர் என்னவோ பெருமாள் தான், ஆனா பாருங்க தேர் எடுத்து தெருவுல விட்டுட்டாங்க அப்படின்னு. வரவு செலவு பத்த மாட்டேங்குது, பணம் பத்த மாட்டேங்குது, பற்றாக்குறைகளை கடந்து வர வேண்டிய தருணம். சந்திரன் உங்க ராசியிலிருந்து கேதுவை கடந்து செல்ற வரைக்குமே, கேதுவை கடக்கிற வரைக்குமே இந்த பற்றாக்குறைகள், இந்த இறுக்கி பிடிச்சி செலவு பண்றது, பத்துங்கிற இடத்துல அஞ்சு, அஞ்சுங்கிற இடத்துல மூணு, மூணுங்கிற இடத்துல ரெண்டு, ரெண்டுங்கிற இடத்துல ஒண்ணுன்னு செலவு பண்ண வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக நிறைந்து நிறைய காணப்படும். அதே மாதிரி ஸ்டைல் என்னவோ நல்லா இருக்கும், பேர் என்னவோ ரொம்ப சூப்பரா இருக்கும், ஆனா பர்ஃபார்மன்ஸ் பாருங்க கொஞ்சம் அண்டர் பர்ஃபார்மன்ஸாவே இருக்கும் இந்த வாரத்துல. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த சன்னியாசியின் நிறம் ஆரஞ்சு கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு, இந்த அமானுஷ்யங்களின் மீது என்ன ஒரு ஈர்ப்பு, இந்த தேசம் மர்மமா, என் வாழ்க்கை மர்மமா, இதெல்லாம் போயிட்டு இருக்கு சார், ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அது புரிஞ்சிருச்சுன்னா நம்ம ஜோசியம் கேட்போமா, ஜாதகம்லாம் பார்ப்போமா, யார் யார் என்ன ப்ளே பண்ணணும், எங்க இருக்கணும் அப்படிங்கிறது தெரியாததுனால தானே பாகிஸ்தான் டீமே தடுமாறுச்சு. அந்த மாதிரி தான் நீங்களும் பவர் பேக்கான பாகிஸ்தான் டீம் தான், ஆனால் பாருங்க கொஞ்சம் தடுமாறுறீங்க. எதை எங்க வைக்கணும், யாரை எங்க வைக்கணுங்கிறது தெரியாம இடம் கொடுத்துட்டீங்க.
இப்போ மடத்தை கேட்குறாங்க, உங்க இடத்த நீங்க கொடுக்கறதா இல்லை மடத்தை திருப்பி பிடுங்கிறதாங்கிற கேள்வி, திருப்பி எடுக்கிறதாங்கிற கேள்வி உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். கலை நிகழ்ச்சிகளின் மீது அதிக ஈர்ப்பு அப்படிங்கிறது இந்த வாரத்துல இருக்காது. கேது உங்க ராசியில வீட்டு இருக்கிற வரைக்குமே கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான முக்கியத்துவம் அப்படிங்கிறது வராது. இயல் இசை நாடகம் அதன் மீது ஈர்ப்புங்கிறது வராது. சார் கடமை வீரன் சார், கடமை இருக்குது எழுந்தறி, என் கடமையை மட்டும்தான் நாங்க செய்வோம், பலனை எதிர்பார்க்க மாட்டோம்னு பாகிஸ்தான் டீம் மாதிரி சொல்லாதீங்க. பாதியிலேயே வெளியில போயிட வேண்டியதுதான். எவ்வளோ பாடுபட்டோம், எவ்வளோ எஃபர்ட் போட்டோம், எவ்வளோ கஷ்டப்பட்டோம், கொஞ்சம் அப்படி குனிஞ்சு அந்த சூப்பர் ஓவரை ஒழுங்கா ஆடி இருந்தா எப்படி இருக்கும், அந்த பாஸ் சொன்னப்பவே செஞ்சிருந்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு இந்த பிளாஷ்பேக்கை பார்த்து ஆமாங்க ஆமாங்க அது எப்படிங்க அப்படின்னு இந்த நடந்து முடிஞ்சதை இட்ட சாபத்தை சர்வேஸ்வரனாலும் மாற்ற இயலாது. ஆனா சாப விமோச்சனம் உண்டு கன்னிராசி நேயர்களே. விமோச்சனத்தையும் பிராயச்சித்தத்தையும் தேடி போக வேண்டிய ஒரு வாரமாக இருக்கும். கொஞ்சம் ஒரு பதட்டம், ஒரு அமானுஷ்யங்களின் மீது ஈர்ப்பு கொண்ட ஒரு வாரமாகவே கன்னிராசி நேயர்களே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கிளிப்பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. இப்போ இந்த வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமேலே அஷ்டமி நவமிக்கு முடி அப்புறமேலே இந்த வாரத்துல சனிக்கிழமை அன்னைக்கு மதியம் அஷ்டமிங்கிறது வருது. அந்த அஷ்டமி திதிங்கிறது முடிஞ்சதுக்கு அப்புறமேலே ஒரு சுபத்துவமான செய்தி அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்கும், ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்கும், தெளிவாக இருக்கும். ஆனால் பாருங்க, நடுவில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள், குழப்பங்கள், கொஞ்சம் மனம் சோர்ந்து போகக்கூடிய விஷயங்கள், மூடு ஸ்விங் அப்படிங்கிறதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். குழப்பங்கள் ரொம்ப தடுமாற்றமாக இருக்கும். இந்த அயன் பண்ணாத வஸ்திரங்களே உங்களுக்கு வரும். டல்லடிக்கிற கலரு, இந்த சாயம் போன சட்டை, சாயம் போன சொக்கா, ஆமா சார் ஆமா சார், என்னவோ மனசு அதுக்கெல்லாம் வரமாட்டேங்குது. சந்திரன் வரமாட்டேங்கிறாருல உங்க ராசிக்கு, அப்போ அது வரைக்குமே அப்படிதான் இருக்கும். ஆனா பாருங்க, நடுவுல பழைய கடன்கள் அடைக்கிறதோ, ஒரு வட்டி கொடுக்கறதோ, ஒரு மணி ரொட்டேஷன் பண்றதோ, ஒரு மணியை ஃப்ளோ பண்றதோ, கொடுத்து வாங்கிக்கிறதோ, வாங்கி கொடுத்துக்கிறதோ பெரிய அளவுக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு சக்சஸ் அப்படிங்கிறது காணப்படும். இந்த சக்சஸ் காணப்பட்டாலுமே ஒரு பதட்டமும் ஒரு விறுவிறுப்பும் கடைசி வரைக்கும் இருக்கும். இந்த ஒன் ஹவர், இந்த டூ ஹவர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த த்ரீ ஹவர்ஸ் வெயிட் பண்ணுங்க, இந்த ஃபோர் ஹவர்ஸ் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்ல வேண்டிய தருணம் உங்களுக்காக நிறைய வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக வானின் நீலம், ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. இப்போ அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் என்ன டேலண்ட், இந்த யூஎஸ்ஏ டீம் மாதிரி என்ன என்ட்ரி, ஒரு புது என்ட்ரி கொடுக்க வேண்டிய தருணம். எல்லாத்துக்கும் சிம்ம சொப்பனமா ஆமா சார் ஆமா சார் நான் நடுங்கிட்டாங்கல்ல, ஒரு பயந்துட்டாங்கல்ல, இந்த சூப்பர் ஓவரை என்னமா சமாளிச்சிங்க. அந்த மாதிரி விருச்சிக ராசி நேயர்களே இந்த வாரத்துல பட்டு பயங்கரமா சமாளிச்சிருவீங்க. அதே மாதிரி இந்த ஸ்பிரிட்டு ஸ்பிரிட்டு என்ன ஸ்பிரிட்டு, கேம் ஸ்பிரிட்டு அப்படின்னு ஒரு உறுதிக்காக நாங்கள் விளையாடுறோம் சார், உன்னதத்துக்காக விளையாடுறோம்னு சொன்ன மாதிரி இந்த காரியத்தை நல்லபடியா முடிச்சா போதும், லாப நஷ்டத்தை நான் பார்க்கல, இது ஒரு என் மனதுல இருக்க விருப்பம், என் மனதுல இருக்க ஒரு குறிக்கோள், என்னுடைய கோல், இதற்காக நான் ஈடுபடுகிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு தருணம்.
கேலி கிண்டல் விமர்சனங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கெல்லாம் செவி சாய்க்கவே சாய்க்காதீங்க. எந்த அளவுக்கு முடியுமோ முயற்சி செய்யுங்க. Take part is more important than winning. ஜெயிக்கணுங்கிறது எங்கள் குறிக்கோள் இல்லை, இதில் கலந்துக்கணும் அப்படின்னு டஃப் ஃபைட்டு கொடுப்போம், போராடுவோம். வெற்றி தோல்வியை தெய்வம் தீர்மானிக்கட்டும். பகவத்கீதையில சொன்னதுதான், கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு. ஆனா அந்த பலன் கூலியாக உங்களை தேடி வரும். விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு நிற்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரத்தை பாருங்க. நிறைய புது புது காரியங்கள் ஜெயமாக வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ அடுத்து இருக்க தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சாந்தாக்காரம் புஜக சயனம். என்ன சார் சாந்தாக்காரம் புஜக சயனம்? நம்ம பாருங்க, ஆஸ்திரேலியா மாதிரி பலமான டீம் தான். லேசா ஒரு சின்ன ஒரு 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 மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு ஃப்ளாப்பு, ஒரு தடுமாற்றம். ஆனா செகண்ட் பிளேஸ் அப்படிங்கிறது நமக்காக இருக்குல்ல. அந்த மாதிரி இது ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு டாப் லிஸ்ட்ல நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிற நினப்பு கண்டிப்பா தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன கான்ஃபிடன்ஸ் பூஸ்டர் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. இந்த வாரம் பிற்பகுதிக்கு அப்புறமேல் நிறைய வெற்றியும், பிற்பகுதிக்கு முன்னாடி தடுமாற்றங்கள், தோல்விகள், கொஞ்சம் சார் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கு சார், ஃபண்டு கொஞ்சம் வெளியில போகுது, திருப்பி கொஞ்சம் உள்ள வருது, இந்த குடுக்கல் வாங்கல் தொய்வானாலே ஒரு சின்ன ஒரு ஒரு மனக்குழப்பம் வந்துடுது, மூடு ஸ்விங் அப்படிங்கிறது. என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு அப்படின்னு யாரோ ஆட்டி விட்டாங்க சார், அது பாட்டுக்கு கொஞ்சம் லேசா ஆடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு நானும் எவ்வளவோ இமோஷன்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனா இமோஷன்ஸ் எல்லாம் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு உறவுகளுக்கு இடையே அதிக இமோஷன்ஸ் அப்படிங்கிறது பிற்பகுதியிலையும், முற்பகுதியில நல்ல வாத விவாதங்கள் அப்படிங்கிறதும் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். அசையும் அசையா சொத்தினுடைய பெருமிதம், இந்த வீடா இந்த வாகனமா, அட்லீஸ்ட் நம்ம இதையாவது சாதிச்சிருக்கோமே, நம்ம இதையாவது பண்ணியிருக்கோமே, நம்ம இதையாவது செஞ்சிருக்கோமே அப்படிங்கிற ஒரு புரிதல் தனுசு ராசி நேயர்களுக்கான உடல் நலமும் சரி மனோநலமும் சரி நல்லபடியா முன்னேற்றத்துல இருக்கும். இந்த வாரம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி மஸ்கா சஸ்கா அப்படின்னே வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆஸ்திரேலியா டீம் மாதிரி தான் இருக்கும். ஆனா ஒரு பவர் பேக் பர்ஃபார்மன்ஸ் தான் இருந்தாலும் பாருங்க ஒரு தடுமாற்றம். இப்போ அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அந்த சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, சிங்கம் ஒன்று புறப்பட்டதே சார், இதை அடிச்சு நொறுக்கிட்டு தான் வெளில வர்றது, இதை என்னன்னு எட்டி முடிச்சுட்டு தான் எகிரி அடிச்சுட்டு தான் வர்றது அப்படின்னு இந்த ஆப்கானிஸ்தான் டீம் இப்படி எந்திரிக்கும்னு யாருமே நினைச்சு பார்க்கல சார் அப்படின்னு ஒரு தென்றல் புயலாகி வருதே அப்படின்னு எப்பவுமே பாருங்க, ஐடியாவை மட்டுமே பேசியே நிறைய காரியத்தை முடிக்கணும்னு நினைக்கிற நீங்க கொஞ்சம் ஒரு அதிரடியை கையில எடுக்க வேண்டிய ஒரு தருணம். சில நேரங்கள்ல அதிரடியை ஆக்ஷனை கையில எடுத்து தான் ஆகணும். ஆக்ஷன் பேக்கான ஒரு வாரமா மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். துடிப்பு, சந்திக்கிற நபர்கள் பெரிய அளவுக்கு ஒரு புகழ் பெற்றவர்களாகவும் ஒரு திறமைசாலிகளாகவும் இருப்பாங்க. அவங்க சொல்லக்கூடிய யோசனைகள், அவங்க காட்டக்கூடிய வழிகாட்டுதல்கள் பெரிய அளவுக்கு இருக்கும். நிதி சாலையில நீண்ட நேரங்கள் செலவழிக்க வேண்டிய அமைப்பு, லோனை மாத்தி போடுறது, லோனை க்ளோஸ் பண்றது, ரெனியூவல் லோன் போடுறது, டாப் அப் லோன் போடுறது, நகை அடகு கடைகள், ஃபைனான்ஸ் சிட்டு, ஏலச்சீட்டு, இந்த வரவு செலவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காமர்ஸ், அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், இந்த ஆடிட் வராங்க, ஐடி வராங்க, ஆடாம வராங்க, ஐடி இல்லாம வராங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதுக்கூடி வரவு செலவு பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்ல வேண்டிய அமைப்பு, அந்த இந்த கூகுள் பே லாக் ஆகிக்கிறது, கூகுள் பே சுத்திட்டு இருக்கிறது, அதை செட்ரைட் பண்றது, அதோட லிமிட்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது, கிரெடிட் கார்டோட லிமிட்ஸை கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வைத்துக்கொள்ள வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கருநீல ஊதா அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பூர்ண கும்பம் முதல் மரியாதை உங்களுக்கு தான். ஆனா பாருங்க, இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும்னு இந்த இலங்கை அணி எப்படி இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போச்சோம். அடடா, ஒரு காலத்துல இருந்த இருப்பு என்ன, வந்த வாழ்வு என்ன, இந்த பாசிங் கிளவுடு அப்படிங்கிறது பாஸ்டு கிளவுடு அப்படிங்கிற அளவுக்கு மலரும் நினைவுகள் தான் சார். பேர் என்னவோ ரொம்ப பெருசா ஆகா ஓகோன்னாங்க, ஆனா பார்த்தா பொட்டுக்கே அளவுக்கு கூட வெடிக்கல அப்படின்னு. நானும் என்னென்னவோ ட்ரை பண்றேன், என்னென்னவோ செய்யறேன், எல்லாமே ஒரு சின்ன ஒரு லேர்னிங்காவே போகுது, ஒரு தடுமாற்றமாகவே ஆகுது. கொஞ்சம் எந்திரிச்சு எந்திரிச்சு ஏதாவது வருவோமா, இல்ல திருப்பி பழையபடி ஏதாவது ஊருக்கு இருக்கே போயிடுவோமா, ஒரு குழப்பமாவே இருக்கு சார். சனி உங்க ராசியை விட்டு வெளில வர வரைக்கும் இந்த குழப்பம் தொடர்ந்து காணப்பட்டுக்கிட்டே வரும். பத்தாவதுக்கு சந்திரன் கேதுவை கிடக்கிற வரைக்குமே கொஞ்சம் சுத்தி விட்டுக்கிட்டே தான் இருப்பாரு சார். எல்லாமே சுத்தலா தான் போகுது, இடியாப்பம் நொச நொசத்த மாதிரியே இருக்கு. ஏதோ சொல்றது புரியுது, ஆனா என் மனசு அதை ஏத்துக்கல அப்படின்னு, மனசு ஏத்துக்கலைங்கிற விஷயம், இந்த அன்கம்ஃபர்டபுள் ஜோன். ஆமா சார், எனக்கு இது பழக்கமே கிடையாது, எனக்கு இது என்னன்னே தெரியாது, என்னை வந்து இப்படி அன்கம்ஃபர்டபுள் ஜோன்குள்ளவே விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். சாதிக்கணுங்கிற ஏக்கமும் சாதிக்கணுங்கிற எண்ணமும் பெரிய அளவுக்கு வரும். ஆனா அதை வந்து என்னால செயல்படுத்த முடியல அப்படிங்கிற ஒரு நிலை கும்பராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஃபைனல்ஸ்ல இந்த பும்ரா, இந்த பால் பூம் பூம் பும்ரா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ எதிர்பார்ப்பு உங்க மேல. நீங்க இதை செஞ்சு முடிச்சிருவீங்க, நீங்க இதை பண்ணி முடிச்சிருவீங்க, இதை எகிரி குதிச்சிருவீங்க, இதை தாண்டிடுவீங்க அப்படின்னு அத்தனை பேர் எதிர்பார்ப்பையும் எப்படி ஃபுல்ஃபில் பண்ணாரோ அந்த மாதிரி எல்லார் எதிர்பார்ப்பையும் மீனராசி நேயர்கள் கிடுகிடு கிடுகிடுன்னு பட்டுவாடா பண்ணி முடிச்சிருவீங்க. ஆனா லாஸ்ட் மினிட் வரைக்கும் த்ரில்லிங்காவே இருக்கும். சந்திரனுக்கே ரொம்ப த்ரில்லிங்கா இருக்குது கேதுவை கிடக்கிற வரைக்கும். அப்ப இந்த த்ரில்லிங்கை என்ஜாய் பண்ணுங்க, த்ரில்லரை என்ஜாய் பண்ணுங்க சார். ஆக்ஷன் பேக்லாம் ரொம்ப த்ரில்லரா போகுது சார். அமானுஷ்யங்கள், சொப்பன சாஸ்திரம், சகுன சாஸ்திரம், நம்பிக்கையுடன் நடைபோட வேண்டிய ஒரு அம்சம். லாஸ்ட் மினிட்ல எம்பி குதிச்சு எகிரி குதிச்சு ஒரு கிரேஸ் மார்க்ல ஜெயிக்க வேண்டிய அமைப்பு, கடைசி நிமிஷத்துல உங்க பேரை இன்க்ளூட் பண்றது, மனசுல நினைச்ச காரியத்தை முடிக்கணுங்கிற வேகம் மீனராசி நேயர்கள் நிறைய இருக்கும். ஆஹ் சார் தனியாய் வந்தோம் இந்த உலகில் துணிவை தவிர வேறெதை துணையாய் கொண்டோம் அப்படின்னு தைரியலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி இதெல்லாம் உங்க கூட இருப்பாங்க. இது இந்த லக்ஷ்மிகள் தான் உங்களுக்கு ஜெயிப்பாங்களே தவிர இந்த லக்ஷ்மி வரும் லைட்டா போயிடும், அப்ப எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே நிக்கிறோங்கிற நிலைமை மீனராசி நேயர்களுக்காக உண்டு. ஆனா துணிச்சல்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த துணிச்சல் தான் எதிர் நீச்சலா உங்களுக்காக இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே என்ன பலம் இல்லை மீனராசி நேயர்களே, யானை பலம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கிரே கலர், அந்த யானையின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.